வணக்கம். நம்ம சென்ற வீடியோவில் இரண்டாம் வேற்றுமை உருபு பார்த்தோம். இந்த வீடியோவில் மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், ஆண், ஒடு, ஓடு. இந்த நான்கும் தான் மூன்றாம் வேற்றுமை உருபு. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், ஆண், ஒடு, ஓடு. இந்த நான்கும் தான் மூன்றாம் வேற்றுமை உருபுகளாகும். சரி, இப்போ கத்தியால் நறுக்கினான், கத்தியான் நறுக்கினான் அப்படின்னு கத்தியால் நறுக்கினான்னு வரும்போது ஆல் என்ற வேற்றுமை உருபு வருது. கத்தியான் நறுக்கினான் அப்படின்னு போடும்போது ஆண் என்ற வேற்றுமை உருபு வருது. இந்த ஆல் என்ற வேற்றுமை உருபு, ஆண் என்ற வேற்றுமை உருபு கத்தி என்ற ஒரு சொல்லோடு சேரும்போது அது என்ன பொருளை உணர்த்துகிறது? கருவி பொருளை உணர்த்துகிறது. கத்தி என்ற கருவியை கொண்டு நறுக்கினான் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தினால இது கருவி பொருளில் வருகிறது. அடுத்தது அரசால் கட்டப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடு யார் கட்டியது அப்படின்னா அரசு கட்டியது. அப்போ அரசால் கட்டப்பட்ட வீடு. இந்த இடத்துல ஆள் என்பது கருத்தா பொருளை உணர்த்துகிறது. கருத்தா அப்படின்னா எழுவாய் அப்படின்னு பொருள். யாராலே கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அரசால் கட்டப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது வந்து கருத்தா பொருள். அடுத்தது தாயோடு மகன் வந்தான், தாயோடு மகள் வந்தாள் அப்படின்னு நம்ம போடும்போது இந்த இடத்துல ஒடு போடுறோம், இந்த இடத்துல ஓடு அப்படிங்கிற இரண்டு வேற்றுமை உருபை பயன்படுத்துகிறோம். தாயோடு மகன் அப்படின்னு சொல்லும்போது தாய் தனியாக வரல, தன்னுடைய மகனையும் அழைத்து கொண்டு வந்தாள். அதுக்கு உடன் நிகழ்ச்சி பொருள், உடனிகழ்ச்சி பொருள் அப்படின்னு பேர். தாயோடு மகள் வந்தாள் அப்படின்னு சொல்லும்போதும் உடனிகழ்ச்சி பொருள். அப்போ இந்த ஆல், ஆண், ஒடு, ஓடு என்ற வேற்றுமை உருபுகள் கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி பொருள் என்ற மூன்று பொருளில் வரும் என்ற மூன்று பொருளில் வரும். அடுத்தது பாருங்க, ஆல், ஆண் உருபுகளுக்கு ஈடாக வரக்கூடிய இன்னொரு சொல் கொண்டு. இதுக்கு பேரு சொல்லுருபு அப்படின்னு பேரு. இரண்டாம் வேற்றுமை உருபுல நம்ம சொல்லுருபு பார்க்கல, மூன்றாம் வேற்றுமை உருபுல சொல்லுருபு பார்க்குறோம். கொண்டு, கத்தி கொண்டு நறுக்கினான். நீங்க கத்தியால் நறுக்கினான்னு போடலாம், கத்தியான் நறுக்கினான்னு போடலாம், கத்தி கொண்டு நறுக்கினான் அப்படியும் போடலாம். இதுக்கு பேரு சொல்லுருபு அப்படின்னு பேரு. அதே மாதிரி ஒடு, ஓடு என்ற உருபுகளுக்கு ஈடாக வரக்கூடிய இன்னொரு சொல்லுருபு உடன். அப்போ தாயுடன் மகள் வந்தாள் அப்படியும் சொல்லலாம், தாயோடு மகள் வந்தாள்னு சொல்லலாம், தாயோடு மகள் வந்தாள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கொண்டு என்பதும் உடன் என்பதும் சொல் உருபுகள் ஆகும். சரிங்களா? இப்போ இதுதான் மூன்றாம் வேற்றுமை உருபுகளும் சொல் உருபுகளும் என்னென்ன பொருளில் வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா நான் போடுற இலக்கணங்கள் உங்களுக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு தடவையும் மதிசூடி தமிழ் இலக்கணம் அப்படின்னு நீங்கள் போனாதான் இந்த வீடியோ வரும், இல்லைன்னா வராது. அப்போ உங்களுக்கு தொடர்ந்து இந்த இலக்கணம் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். வந்து தமிழ் வகுப்புகளில் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த வேற்றுமை இருக்குது. அப்போ நீங்கள் அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சொல்லிக் கொடுக்கலாம். சில சமயங்களில் சில குழந்தைகளுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிக் கொடுத்தா புரியும். சில குழந்தைகளுக்கு பல முறை சொல்லிக் கொடுக்க வேண்டியது வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வீடியோவை போட்டு மீண்டும் மீண்டும் அந்த பிள்ளைங்களை பார்க்க சொல்லி வினாக்கள் நீங்கள் கேட்கும்போது அந்த பிள்ளைங்க மிக நன்றாக இலக்கணம் எழுதுவாங்க, நிறைய மதிப்பெண்கள் வாங்க முடியும். சரிங்களா? நன்றி. தொடர்ந்து பார்ப்போம்.